ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து, முதல் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். பூமரு பொழில் அணி விண்ணகர்மேல் காமரு சீர் கலிகன்றி சொன்ன பாமரு தமிழ் இவை பாடவல்லார் வாமனன் அடியிணை மருவுவரே. பூமரு பொழில் அணி விண்ணகர்மேல் காமரு சீர் கலிகன்றி சொன்ன பாமரு தமிழ் இவை பாடவல்லார் வாமனன் அடியிணை மருவுவரே. பூ மறு பொழில் அணி விண்ணகர் மேல். எப்பொழுதுமே பூக்களுக்கு குறைவில்லாமல் இருக்குமா. பூக்கள் எப்பொழுதும் நிறைந்திருக்கிற, மாறாத பூக்கள் எப்பொழுதும் இருக்கிற பொழில் அணி சோலைகள் உடைய அணி அழகான திருவிண்ணகர் மேல், திருவிண்ணகர திவ்யதேசத்தின் மேலே காமரு சீர் கலிகன்றி சொன்ன கற்றவர்களால் போற்றப்படுகின்ற திருமங்கையாழ்வார் அருளி செய்த ஆயிட்டான். பாமரு தமிழ் இவை பாடவல்லார். இதை பாமரு அப்படின்னா இதை இசைக்கலாம், பாட்டாக பாடலாம். அப்படி இசைக்கக்கூடிய தமிழ் இவை. அது இசையோடு சேர்ந்து பாடக்கூடிய இந்த தமிழ் பாசுரங்களை பாடவல்லார்கள். அவர்கள் வாமனன் அடியிணை மருவுவரே. அவர் எம்பெருமானுடைய திருவடியை நிச்சயமாக அடைவார்கள். அதான் அர்த்தம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாமரு தமிழ் இவை பாடவல்லார் வாமனன் அடியிணை மருவுவரே. எம்பெருமானுடைய திருவடி இணைகளை நெருங்குவார்கள், அடைவார்கள் அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிச்சலாம்னு நினைக்கிறேன். பூமரு பொழில் அணி விண்ணகர் மேல் காமரு சீர் கலிகன்றி சொன்ன பாமரு தமிழ் இவை பாடவல்லார் வாமனன் அடியிணை மருவுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.